Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உங்ககிட்ட இருக்கு. இந்த சனி பெயர்ச்சி வரப்போகுது சொல்றாங்க, நமக்கு என்ன ஆக போகுது? இந்த பயம் பனிரெண்டு ராசினிட்ட இருக்கு. பனிரெண்டு ராசினில் தப்பிக்க போற ராசி யாரு? ஆதாயம் அடைய போகிற ராசி யாரு? எந்த ராசிக்கு இப்ப ஏழ சனி ஆரம்பமாகுது? எந்த ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பமாகுது? எந்த ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பமாகுது? இப்படி ஒரு பய உணர்வு இருக்கின்ற நிலையில் இந்த பதிவு உங்களுக்கு எல்லா வகையிலும் ஒரு எச்சரிக்கையாக இருக்கும், நன்மையினை ஏற்படுத்தும். நீங்கள் கடந்து செல்லாமல் இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கின்ற போது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இந்த பதிவில் உள்ள தகவல்கள் போதுமானதாக, எச்சரிக்கையானதாக இருந்தால் எச்சரிக்கையானதாக, ஆதாயமானதாக இருந்தால் ஆதாயமானதாக இருக்கும். புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்ப்போம். எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் அதை முன்னதாக சொல்கின்ற போது ஒவ்வொரு மனிதருக்கும் வாழ்க்கையில் ஒரு சரியான பாடங்களாக இருக்கும், ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். இன்று என்ன நடக்கிறது என்பது நம் அனைவருக்குமே தெரியும். நாளை என்ன நடக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்கின்ற போது நாம் அனைத்திலுமே திட்டமிட்டு செயல்பட முடியும், எச்சரிக்கையாக இருக்க முடியும், வாழ்வில் எல்லா விதமான நலன்களையும் காண முடியும். குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று வருகின்ற போது ஒரு நிறைய பரபரப்பா பேசிட்டு போயிருக்காங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தான் திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி சனி பெயர்ச்சி வருது. சனி பெயர்ச்சி என்ற உடனே பல பேருக்கு ஒரு பெரிய பயம் ஏற்பட்டிருக்கும், ஒரு சிலருக்கு நிம்மதியும் ஏற்பட்டிருக்கும். இதுல யாரு பயப்படணும், யார் நிம்மதியா இருக்கலாம், யார் சந்தோஷப்படலாம், இதை தெரிந்து கொள்கின்ற போது நிச்சயமா நம்ம அனைவருக்குமே ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும் நமக்கு. ஏன்னா கிரகங்களில் பார்த்தீங்கன்னா அதிக வலுவுள்ள கிரகம் சனி பகவான். குறிப்பா சொல்லணும்னா தொழில்காரகன் சனி பகவான் தான். காலபுருஷ தத்துவத்தின் பத்தாவது இடத்தின் அதிபதியும் சனி பகவான் தான். பதினொன்றாம் இடத்தின் அதிபதியும் சனி பகவான் தான். தொழிலை கொடுப்பவரும் சனி பகவான், லாபத்தை கொடுப்பவரும் சனி பகவான் தான். அப்ப இந்த சனி பெயர்ச்சி வருகின்ற போதெல்லாம் நாம் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக வியாபாரிகள், சுய தொழில் செய்பவர்கள் நமக்கு என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு என்ன நடக்க போகிறது? ஏன்னா சனி பெயர்ச்சி ஆவதாக திருக்கணித பஞ்சாங்கம் சொல்கிறது. சனியை பற்றி சொல்கின்ற போது குருன்னா பாத்தீங்கன்னா ஒரு சுபகிரகம் சொல்லுவோம், சுக்கிரன்னா கலத்திரக்காரன் சொல்லுவோம், சூரியன்னா ஒரு ஆத்மகாரன் சொல்லுவோம், சந்திரன்னா மனோகாரன் சொல்லுவோம். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு காரகத்துவம் இருக்கு. ஆனா மொத்தமான காரகத்தை கொடுக்கின்ற, வாழ்க்கையை வழிநடத்தி செல்கின்ற, வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான பலன்களை கொடுக்கின்ற ஒரு கிரகமாக சனி பகவான் மட்டும்தான் இருக்கார். அது மட்டுமல்ல, இரண்டரை ஆண்டுகள் தொடர்ந்து ஒரு ராசிக்குள் சஞ்சரிப்பதால் அவருடைய சஞ்சார காலம் முழுவதுமே ஒரு மனிதருக்கு யோகமாகவும் இருக்கும், ஒரு மனிதருக்கு பாதகமாகவும் இருக்கும். அந்த சஞ்சார காலம் வேற மிக அதிகபட்சமானது. அவர் சஞ்சரிக்கின்ற இடத்திற்கேற்ப பலன்களை வழங்கிடுவர், பார்வைக்கு ஏற்ப பலன்களை வழங்கிடக்கூடியவர். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி என்ன நடக்கப் போகிறது, யாருக்கு யோகத்தை வழங்கிடப் போகிறது? இந்த சனீஸ்வருடைய நிலைப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி திசை நடக்கின்ற போதோ ஒரு ஏழரை சனி காலம் கூட வச்சுக்கோங்களேன், ஒரு சொத்து ஒரு மனிதருக்கு அமைந்து விட்டால் இல்லை வாங்கி விட்டால் அந்த சொத்து நிலையானதாக என்றும் அழிவில்லாத சொத்தாக இருக்கும். அந்த அளவிற்கு ஸ்திர சொத்துக்களை வழங்கிடக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் போல நல்ல கிரகம் யாருமே கிடையாதுங்க. எல்லாம் பயந்துட்டு இருக்கீங்க. சனி பகவான் என்னன்னா கையில ஒரு நோட்டை வச்சுட்டு இருப்பார். இந்த மனிதனுடைய பாவ புண்ணியம் இப்படி இருக்கு, இதற்கேற்ப இவருக்கு பலன்களை வழங்கணும். அந்த நோட்டு அவர்கிட்ட இருக்கும். அதனால அவருக்கு என்ன பிடிக்கும்னா, நீங்க சுய ஒழுக்கத்தோடு இருந்தா பிடிக்கும், நேர்மையாக இருந்தா பிடிக்கும், நீங்க தர்மவானாக இருந்தால் அவருக்கு பிடிக்கும், மற்றவர்களுக்கு உதவி செய்து நீ மகிழ்ந்தால் அவருக்கு பிடிக்கும். அந்த நிலையில் அவருடைய சங்கட பலன்கள் உங்களை எதுவும் செய்யாது, பெருமளவில் பாதிக்காது. இப்படியெல்லாம் ஒரு மேலோட்டமான பலன்களை சனி பகவானை பற்றி நாம் தெரிந்து கொள்கின்ற போது, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி எந்த ராசிக்கு என்ன நடக்கப் போகிறது, என்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது முதல்ல சொல்லிடுறேன். ஏழரை சனி யாருக்கு ஆரம்பமாகிறது என்றால் மேஷ ராசிக்கு ஆரம்பமாகிறது. மேஷ ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேஷ ராசிக்கு விரய சனியாக சஞ்சரிக்கிறார் சனி பகவான். மீன ராசினருக்கு ஜென்ம சனியாக சஞ்சரிக்க போகிறார். கும்ப ராசினருக்கு பாத சனியாக சஞ்சரிக்க போகிறார். இதுல மிக அதிகபட்சமான சங்கடங்களை யாருக்கு வழங்குவார் என்று பார்க்கின்ற போது, பொதுவா குரு பகவானுக்கு நண்பர் தான் சனி. முதல்ல ஒரு தகவல் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சனி பகவான் உங்களுடைய நேர்மைக்கேற்ற பலன்களை வழங்கிடக்கூடியவர், உங்களுடைய ஒழுக்கத்திற்கேற்ற பலன்களை வழங்கிடக்கூடியவர், உங்களுடைய புண்ணியத்திற்கேற்ற பலன்களை வழங்கிடக்கூடியவர். அவர் மீன ராசிக்குள் சஞ்சரிக்கின்ற போது மீன ராசினருக்கு ஜென்ம சனியாக சஞ்சரிக்கப் போகிறார். அப்போ மீன ராசினர் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக அனைத்திலும் இருக்க வேண்டும். மேஷ ராசினருக்கு விரய சனியாக சஞ்சரிப்பதால் செலவுகள் அதிகபட்சமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். வரவுகள் இருந்தாலும் சரி, வரவுகள் இல்லை என்றாலும் கடன்பட்டாவது செலவு செஞ்சாகணும்.
ஒரு சிலருக்கு அது ஆதாயமான செலவாக கூட இருக்கலாம். கார் வாங்கலாம், இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், இப்படி கூட செலவுகள் ஏற்படலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்ப ஜென்ம சனியா இருக்காரு பாருங்க கும்பராசிக்கு. அவங்களுக்கு கொஞ்சம் மூச்சு வர்ற மாதிரி இரண்டாம் இடத்துக்கு போறாரு, பாத சனியாக மாறுகிறார். பொதுவாக ஒரு நல்ல தகவலை சொல்லலாம் கும்பராசிக்கு. என்ன தகவல்னா, இந்த ஏழரை சனி காலகட்டத்துல போறார் பாருங்க கடைசி நேரம், இந்த ஐந்து ஆண்டுகள் கழித்து அடுத்த ஒரு இரண்டரை ஆண்டுகள் அந்த இடத்திற்கு போகின்ற போது இந்த ஐந்து ஆண்டுகள் கொடுத்த நெருக்கடிகளிலிருந்து கொஞ்சம் விமோசனத்தை, நன்மைகளை, லாபத்தை, யோகத்தை கொடுத்து விட்டு செல்வார் சனி பகவான். அப்ப கும்பராசினருக்கு பார்த்தீங்கன்னா பாத சனி காலம் வந்து யோகமான காலமாக தான் இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்ல வேணும்னா, கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் தான். கும்பராசியில் பிறந்த அனைவருக்குமே சனி பகவான் தான் ராசிநாதன். அதனால் கும்பராசினருக்கு பாத சனியாக இருந்தாலும் அது யோக சனியாக இருக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னொரு பக்கம் சின்ன தகவலை சொல்லிடுறேன். சிம்ம ராசினருக்கு இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா கண்ட சனியா இருந்தது. ஏழாம் இடத்துல சனி இருந்தாரு. ஏழாம் இடத்துல சனி இருக்கும் போதே நிறைய பிரச்சனைகளை உருவாக்கினாரு, உடல் ரீதியாக பாதிப்புகளை ஏற்படுத்தினாரு. இப்போ அஷ்டமஸ்தானத்திற்கு எட்டாம் இடத்திற்கு அஷ்டம சனியாக சஞ்சரிக்க போகிறார் சனி பகவான். சிம்ம ராசினருக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். ஒரு ஜாதகருடைய வாழ்க்கையில் ஏழரை சனி என்கின்ற ஏழரை ஆண்டு காலமும் ஒரு சனி, அந்த சனி பகவான் எத்தகைய பலன்களை அந்த ஜாதகருக்கு வழங்குவாரோ அந்த ஏழரை ஆண்டு காலத்திற்குரிய பலன்களை இந்த அஷ்டம சனிக்குரிய இரண்டரை ஆண்டில் வழங்கி முடித்து விடுவார். ஏழரை ஆண்டு சனியை சமாளிச்சிடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏழரை சனியே சமாளிச்சிடலாம். அஷ்டம சனி வருகின்ற போது தான் ஒரு மனிதருக்கு அதிகபட்ச பாதிப்புகள் ஏற்படும். ஒன்று உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்படலாம், இல்லை பிரபலங்களாக இருந்தால், இளைஞர்களாக இருந்தால் பார்த்தீங்கன்னா செல்வாக்கு, அந்தஸ்து போன்றவற்றிற்கு குந்தகம் ஏற்படலாம், செல்வாக்குல சரிவு ஏற்படலாம், அவமானத்திற்கு ஆளாக நேரலாம். புரியுதுங்களா? அப்போ எட்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் சிம்ம ராசினர் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை என்ன சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசிக்கு ஏழாம் இடம் தான் மீனம். மீனத்துல சனி பகவான் சஞ்சரிக்க போறாரு. அப்ப கண்டக சனி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு ஏழாம் பார்வை கன்னி ராசிக்கு கிடைக்கும். அப்ப கன்னி ராசினர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குடும்ப உறவுகள், நட்புகள், உடல் ரீதியாக எல்லாவற்றிலுமே கவனமாக இருப்பது என்பது நன்மை ஏற்படுத்தும்.
இன்னொரு விஷயம் இருக்கு. இப்ப தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல சகாயஸ்தானத்து சனி நல்லா போயிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக மாற்றம் பெறுகிறது. இப்ப நாலாம் இடத்து சனி, அந்த நாலாம் இடத்து சனி என்ன பண்ணுவார்னா அப்படி பத்தாம் பார்வையை ராசிக்கு கொடுப்பார். ஒண்ணு சுகத்தை அடிபட வைப்பாரு, உங்க ராசியையும் பார்ப்பாரு. அதில் சில சங்கடங்களை உங்களுக்கு ஏற்படுத்துவார். உடல் ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக சில சங்கடங்களை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ சனி பகவானை வணங்கி வருவது என்பது உங்களுடைய சங்கடத்தை போக்குவதாக இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா யாரு நல்லபடியா மூச்சு விட போறாங்க? இவ்வளவு நாள் யார் சங்கடப்பட்டு வந்தாங்க? பத்தாம் இடத்துக்கு சனி வந்தாலும் வந்தாரு. யாருக்கு? ரிஷபராசிக்கு. இந்த ரெண்டரை ஆண்டு காலமும் போட்டு உருட்டி எடுத்துச்சு. வேலையில பெரிய போராட்டம், பதவி உயர்வு கிடையாது, வேலை செய்து செய்து சலிச்சு போச்சு, எதிர்பார்த்த வருமானம் கிடையாது, ஏதாகிலும் ஒரு மெமோ வந்துட்டு இருக்கும், மேலதிகாரி கூப்பிட்டு திட்டிகிட்டே இருப்பான். இந்த நெருக்கடியெல்லாம் பார்த்து பார்த்து ஓய்ந்து போயிருக்கின்ற ரிஷபராசினருக்கு இந்த மார்ச் மாதம் நடைபெறப் போகின்ற சனி பெயர்ச்சி லாப சனியாக சஞ்சரிக்க போவதால் கடந்த இரண்டரை ஆண்டுகளாக இருந்த நெருக்கடிகள் இனி இல்லாமல் போகும். வாழ்க்கையில் செல்வாக்கு அதிகரிக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், மனதில் சந்தோஷம் அதிகரிக்கும், ஒரு நிம்மதியான நிலையினை ரிஷபராசினர் அடைய இருக்கீங்க. அடுத்து அஷ்டம சனி, அஷ்டம சனின்னு எவ்வளவு பெரிய அவஸ்தை இந்த கடகராசிக்கு, எவ்வளவு அவஸ்தை. நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் போய் திரும்பி வந்திருப்பீங்க, நிறைய பேருக்கு அறுவை சிகிச்சை நடந்திருக்கும், உங்களுடைய பூர்வ புண்ணிய பலன் தப்பிச்சு வந்திருப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா தொழிலில் கூட அப்படியே முடை ஏற்பட்டிருக்கும், கையில பணம் இல்லாமல் போயிருக்கும். அத்தனை கஷ்டத்தையும் படு பார்த்துட்டு, அவமானப்பட்டுட்டு, நெருக்கடியெல்லாம் பார்த்துட்டு இப்போ கடகராசிக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பாக்கிய சனி. இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணிதப்படி கடகராசினருக்கு பாக்கிய சனி. அப்போ இந்த சனி பகவானின் சஞ்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு லாபம் கிடைக்குது ஒரு ராசிக்குன்னா பாக்கிய சனி காலத்தில் தான் அந்த ராசினருக்கு அதிகபட்ச லாபத்தை, யோகத்தை, அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுப்பாரு. எட்டாம் இடத்துல சஞ்சரிச்சு நிறைய கஷ்டத்தை கொடுத்தாரு இல்லையா, அதுக்கு ஒரு மாற்று இருக்கணும்ல. அப்போ ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது தெய்வ அருளோடு, பெரிய மனிதனுடைய துணையோடு, நினைத்ததை சாதித்து கொள்ளக்கூடிய, உடல் நலம் சீர்பெறக்கூடிய, முன்னேற்றத்தை அடையக்கூடிய, புதிய இடம் வாங்கிடக்கூடிய, வாழ்க்கையில் எதிர்பார்த்த செல்வங்களை அடையக்கூடிய நிலையை எல்லாம் அடைய போகிற ராசின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி. ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இந்த சனி பெயர்ச்சியில். அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி.
துலாம் ராசினருக்கு இப்போ ஆறாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திற்கு சனி பகவான் போயிட்டாவே போதுங்க, முதல்ல உற்சாகம் வந்துடும் உங்களுக்கு. அப்படியே இப்ப முடங்கி போய் கிடக்குறீங்க, நோய் வந்த கோழி மாதிரி என்ன செய்யறது, பறக்கவும் முடியல, நடக்கவும் முடியல, எதையும் அடையவும் முடியல, இவ்வளவு கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த நேரத்தில் ஆறாம் இடத்திற்கு சனி பகவான் போகின்ற போது உங்களுக்கு மீனராசி ஆறாம் இடம் போகின்ற போது முதல்ல உடல் நிலையில் முன்னேற்றத்தை கொடுப்பார். எல்லாவற்றிலுமே சா சமாளித்து மேலே வரக்கூடிய சக்தியை கொடுப்பார். தொழில் செய்துட்டு வருவீங்க, வியாபாரம் செய்வீங்க, உத்தியோகத்தில் இருப்பீங்க, எல்லா இடத்திலும் போட்டி இல்லாத இடமே கிடையாது, பிரச்சனை இல்லாத இடமே கிடையாது. இப்ப பார்த்தீங்கன்னா போட்டியும் கிடையாது, பிரச்சனையும் கிடையாது, எதிர்ப்பும் கிடையாது என்ற நிலையினை ஆறாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற காலத்தில் துலாம் ராசினருக்கு வழங்குவார். இது ஒரு யோக காலம் உங்களுக்கு. வழக்குகள் ஏதேனும் இருந்திருந்தால் அந்த வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமாகிடக்கூடிய நிலை இந்த காலகட்டத்தில். ஒரு வாழ்க்கையில் ஒரு புதிய பொலிவு, தெளிவு, வாழ்க்கைக்குரிய வழி, வேலை வாய்ப்பு, புதிய தொழில் தொடங்கிடக்கூடிய நிலை, வருமானத்தை காணக்கூடிய நிலை, வழக்குகளில் வெற்றி அடையக்கூடிய நிலை எல்லாமே துலாம் ராசினருக்கு இந்த சனி பெயர்ச்சியினால் பலன்களாக நடைபெறப் போகிறது. அதுக்கு மேல பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசி பாத சனி கடந்து இப்போ சகாய சனியாக மூன்றாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்க போகிறார். பொதுவாக மூன்றாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற போது எடுக்கின்ற முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அந்த முயற்சி வெற்றியாகும். முயற்சி மட்டும்தாங்க நீங்க எடுக்கணும். ஒரு போன் எடுக்கணும், போன்ல பேசணும், அது முயற்சி. ஒரு சின்ன முதலீடு செய்யணும், வேலையை ஆரம்பிக்கணும், அது முயற்சி. ஒரு சின்ன விண்ணப்பம் போடணும், அதை நீங்க செய்துட்டீங்கன்னா முயற்சி. அது எந்த முயற்சியை நீங்கள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் வெற்றியாகும். இதுவரையில் தடைபட்டு வந்த வேலைகள் கூட நடைபெற ஆரம்பிக்கும். இன்னொரு நல்ல தகவல் சொல்லிடுறேன். இந்த விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்களே, கடந்த இரண்டரை ஆண்டுகளாக படாது பாடுபட்டாங்க. அவங்க பூர்வ புண்ணிய பலனோ இல்லை மற்ற கிரகங்களின் சஞ்சார நிலையோ திசா புத்தியோ ஒரு சிலரை பாதுகாத்து வந்தது. பெரிய பெரிய சங்கடங்களிலிருந்து பாதுகாத்து வந்தது. என்ன இப்படி சொல்றாரு, கொஞ்சம் நம்ம பூஸ்ட் கொடுத்துட்டே இருப்பாரு, இவரே இப்படி சொல்றாருன்னு நினைப்பீங்கல்ல. நாலாம் இடத்தில் சஞ்சரித்தார். நாலாம் இடத்தில் சஞ்சரித்து பத்தாவது பார்வையை உங்களுடைய ராசிக்கு செலுத்தினார் சனி பகவான். இப்ப ரெண்டு பக்கமும் நெருக்கடி ஏற்படுத்தினார். சுகம் அடிபட்டுச்சு, தூக்கம் கிடையாது, சாப்பிட முடியல, ஓய்வு இல்லை, மனப்பூரா குழப்பம்.
ராசியும் பார்த்தார் சனி பகவான். நெருக்கடிக்கு மேல நெருக்கடி, எந்த அளவிற்கு நெருக்கடிகளை அடைய முடியுமோ அந்த அளவிற்கு நெருக்கடிகளை அடைந்த விருட்சிக ராசினருக்கு இந்த சனி பெயர்ச்சி கொஞ்சம் மூச்சு விடுற மாதிரி ஐந்தாம் இடத்துக்கு மாறுறார். அப்போ பழைய நெருக்கடிகள், இப்போதுள்ள நெருக்கடிகள் இனி இல்லாமல் போகும். விருட்சிக ராசினருக்கு இது ஒரு யோக காலமாகவே இருக்கும். அடுத்து மிதுன ராசினருக்கு கொஞ்சம் நீங்க வேலை விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார் சனி பகவான். பத்தாம் இடத்துல தொழில்காரகன் ஜீவனக்காரகன் சனி பகவான். ஓபிலாம் அடிக்க முடியாது நீங்க இனிமே. எப்போ இவ்வளவு நாள் வரலும் ஓபி அடிச்சிருப்பீங்க, இனிமே அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது தனியார் நிறுவனமாகட்டும், அரசு நிறுவனமாகட்டும், எந்த உத்தியோகமாகட்டும், எங்க நீங்க வேலை செய்து வந்தாலும் சரி, சின்ன தவறு செய்தாலும் வேலையில் நீங்கள் சரியாக ஈடுபடவில்லை என்றால் கண்டிப்பாக மெமோ வரும், இடமாற்றம் வரும். இப்படிப்பட்ட சங்கடங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இந்த இரண்டரை ஆண்டு காலமும் பத்தாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற காலம் வரையில் மிதுன ராசினர் செய்து வருகின்ற தொழிலில் நேர்மையாக ஒழுக்கமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முழுமையாக தங்களுடைய பணிகளை செய்து வர வேண்டும். எதிர்பார்ப்பிற்கு இடம் கொடுக்கக்கூடாது, ஆசைகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, ஓபி அடிக்கக்கூடாது. வேலை நேரத்தில் வேலையில் மட்டுமே கவனமாக இருக்கணும். இது இருந்தால் தப்பிச்சிடுவீங்க, இல்லை என்றால் நெருக்கடிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பன்னிரெண்டு ராசினுக்குரிய பலனை சுருக்கமாக சொல்லியிருக்கேன், புரியுங்களா? இது விரிவாக பிறகு பார்ப்போம். கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். அதுக்காகத்தான் இந்த சுருக்கமான பலன். மீண்டும் ஒரு விரிவான பலனுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.